ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bharathi Padasalai. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தா tnpsc unit six பத்தாம் வகுப்பு வரலாறுல தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் என்ற பாடத்தில் இருக்கிற லைன் பை லைன் நோட்ஸ் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தா சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. ஏற்படுத்தியவர்கள் யார் பார்த்தீங்கன்னா கஜுலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார். சென்னைவாசிகள் சங்கத்தில் அதிகம் இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வணிகர்கள் தான் வந்து அதிக அளவில் இருப்பாங்க. எந்த அமைப்பின் முயற்சியால் சித்திரவதை ஆணையம் ஏற்படுத்தப்பட்டு சித்திரவதை சட்டம் ஒழிக்கப்பட்டது என்பதுதான் சென்னை வாசிகள் சங்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தா டி முத்துசாமி. நியமிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. தி இந்து பத்திரிகை தொடங்கிய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. தொடங்கியவர்கள் யார் பார்த்தா ஜி சுப்பிரமணியம் மற்றும் எம் வீராச்சாரி. இவர்கள் நண்பர்கள் நால்வர் பேர் நால்வர் ஆகியோர் சேர்ந்து வந்து இந்த தி இந்து பத்திரிகை தொடங்குவாங்க. சுதேசமித்திரன் என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தா ஜி சுப்பிரமணியம். தொடங்கிய வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சுதேசமித்திரன் எப்பொழுது நாளிதழாக மாறியது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்தது பார்க்கலாம். சென்னை மகாஜன சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறாம் தேதி ஏற்படுத்தப்படும். அதை நிறுவியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் வீரராச்சாரி மற்றும் அனந்தாச்சார்லு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் செயலாளராக பொறுப்பேற்றவர் யாருன்னா பி அனந்தாச்சார்லு. சென்னை மகாஜன சபையின் கோரிக்கைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடிமைப்பணி தேர்வு இந்தியா இங்கிலாந்தில் ஒரே சமயத்தில் நடத்தப்பட வேண்டும், லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூடுவது, இராணுவ செலவுகளை குறைப்பது, இதெல்லாம் வந்து சென்னை மகாஜன சபையோட கோரிக்கைகள். அடுத்தது பார்க்கலாம். அடையாற்றில் பிரம்மஞான சபை கூட்டம் எப்போது கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு டிசம்பரில். தமிழ்நாட்டின் மிதவாத தலைவர்களை கூறுக. V S Srinivasa Sastri, P S Sivasamy, V Krishnasamy, S Subramanianar. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு மற்றும் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பம்பாய். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ சி பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில் எத்தனை பிரதிநிதிகள் கலந்து கொண்டார் என்பது எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். அதில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் வந்து சென்னையைச் சேர்ந்தவர்கள். இந்த எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகளையும் வந்து பிரேவ் செவன்டி டூ அப்படின்னு சொல்லுவாங்க, வீரமிக்க எழுபத்தி ரெண்டு நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் நடைபெறும். தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தா தாதாபாய் நௌரோஜி. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் தாதாபாய் நௌரோஜி தலைமையில் கொல்கத்தாவில் நடைபெறும். மூன்றாவது சென்னை மூன்றாவது சென்னை காங்கிரஸ் மாநாட்டில் எத்தனை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுநூற்றி அகில இந்திய பிரதிநிதிகள் கலந்துப்பாங்க. சென்னை மாகாணத்திலிருந்து மட்டும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்துப்பாங்க. சென்னை மாகாணத்தின் பகுதிகள் எவை பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பகுதி, கர்நாடகாவில் சில பகுதி, கேரளா மற்றும் ஒடிசாவின் சில பகுதிகள் தான் வந்து சென்னை மாகாணம். அப்போதைய சென்னை மாகாணமாக இருந்தது. இவ்வளோ பகுதியில் உள்ளடக்கியதாக இருந்தது. வங்கப்பிரிவினை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து.
தமிழ்நாட்டை சார்ந்த சிறந்த தலைவர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார், ஏ சர்க்கரையார், பாரதியார், சுரேந்திரநாத் ஆர்யா. தீவிர தேசியவாத தலைவரான பிபின் சந்திரபால் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இடம் என்ன என்பதுனா சென்னை. வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் எங்கு தொடங்கினார் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. வ உ சி வாங்கிய இரு கப்பல்களின் பெயர்கள் என்ன பார்த்தீங்கன்னா காலியா மற்றும் லாவோ. வ உ சி சுதேசி கப்பல்களை எவற்றிற்கிடையே ஓட்டினார்னா தூத்துக்குடி மற்றும் கொழும்பு. நூற்பாலை தொழிலாளர்களை அணிதிரட்டுவதில் முக்கிய பங்காற்றியவர் யார் பார்த்தீங்கன்னா வ உ சி மற்றும் சுப்பிரமணிய சிவா. கோரல் நூற்பாலை வேலைநிறுத்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. யார் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக வ உ சியும் சுப்பிரமணிய சிவாவும் கைது செய்யப்பட்டனர்? பிபின் சந்திரபால். வ உ சிக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்னன்னா இரட்டை ஆயுள் தண்டனை. சிறை தண்டனை தவிர்க்க பாரதியார் சென்ற இடம் வந்து பாண்டிச்சேரி. புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகமும் பயிற்சியும் எங்கு வழங்கப்பட்டது? லண்டனில் உள்ள இந்திய ஹவுஸ், பாரிஸு. தமிழ்நாட்டின் புரட்சிகர தேசியவாதிகள் யார் என்பதுனா M P T Acharya, V V Subramanianar, T S S Rajan. பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த புரட்சிகர செய்தித்தாள்களை குறிப்பிடுக இந்தியா, விஜயா மற்றும் சூரியோதயம். பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் யாருடைய வருகைக்கு பின் புரட்சிகர நடவடிக்கைகள் தீவிரமடைந்த அரவிந்த கோஷ் மற்றும் we we Subramanianar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் யாரால் பாரத மாதா சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது? நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கத்தால் தூண்டப்பட்டவர் யார் என்பதால் வாஞ்சிநாதன். இவர் வந்து செங்கோட்டையைச் சேர்ந்தவர். வாஞ்சிநாதன் ஆஷ் என்பவரை எப்போது சுட்டுக் கொன்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழு திருநெல்வேலியில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய வருடம் என்னென்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தன்னாட்சி இயக்க செயல் திட்டத்தில் அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு துணை நின்றவர் யார்? G S Arundale, P P Wadia, C P Ramasamy. Annie Besant அம்மையார் தொடங்கிய இதழ்கள் யாவைனா நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தொடங்குவாங்க. காமன்வெல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்குவாங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் யாருன்னா அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் அம்மையார் இரு புத்தகங்கள் யாவன விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம். எந்த இயக்கத்தில் எந்த இயக்கத்தில் சேர்ந்த மாணவர்களுக்கு சாரணர் இயக்க குழுக்களாகவும் தொண்டர் குழுக்களாக மாற்றப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுவது தன்னாட்சி இயக்கம். எந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு அன்னி பெசன்ட் அம்மையார் தலைமை வகித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு. தொழிற்சங்கங்களை உருவாக்கி தொழிலாளர் வர்க்கத்தை அணிதிரட்டுவதில் முக்கிய பங்காற்றியவர் யாருன்னா பி பி வாடியா. பிராமணர் அல்லாதோர் நலன்களை பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு என்னென்பது தென் சென்னை திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு சி நடேசனாரால் உருவாக்கப்படும். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் திராவிட சங்கத்தங்கம் விடுதியை நிறுவியவர் சி நடேசனார்.
தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. ஏற்படுத்தியவர்கள் யார் பார்த்தீங்கன்னா P Thyagarayar, T M Nair, C Natesanar. ஏற்படுத்திய இடம் வந்து சென்னை விக்டோரியா அரங்கம். தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தின் செய்தித்தாள்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தமிழில் திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா. பிராமணர் அல்லாதோர் அறிக்கையை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தியாகராயர். தன்னாட்சி இயக்கத்தை எதிர்த்த அமைப்பு நீதி கட்சி. வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை கோரிய அமைப்பு வந்து நீதி கட்சி. எந்த ஆண்டு சட்டம் பிராமணர் அல்லாதோருக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கியதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூன்று இடம் பெற்று வெற்றி அடைந்த கட்சி எதுன்னு பார்த்தா நீதி கட்சி. நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யாருன்னா ஏ சுப்பராயலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தா பனகல் அரசர். நீதி கட்சியின் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டு சட்டம், பணியாளர் தேர்வுக்குழு, இந்து சமய அறநிலையத்துறை, தேவதாசி முறை ஒழிப்பு, புறம்போக்கு நிலத்தை பட்டா செய்தல், மதிய உணவு திட்டம், இதெல்லாம் வந்து நீதி கட்சியோட ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள். அடுத்தது பார்க்கலாம். ரவுலட் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டில் உரையாற்றிய இடம் வந்து சென்னை மெரினா. கருப்பு சட்டம் என்றழைக்கப்பட்ட சட்டம் வந்து ரவுலட் சட்டம். மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை நடத்தியவர் யாருன்னு பார்த்தா ஜார்ஜ் ஜோசப். கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகத்தை வழிநடத்தியவர் யாருன்னு பார்த்தா ஜார்ஜ் ஜோசப். தமிழ்நாட்டில் குற்றப்பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் யாருன்னா ஜார்ஜ் ஜோசப். மதுரை மக்கள் ஜார்ஜ் ஜோசப் அவர்களை எவ்வாறு அழைத்தனர்? ரோசாப்பு துரை. ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் எப்போது தொழிலாளர் சங்கத்தை ஏற்படுத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. சத்தியாகிரக சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்ட இடம் என்ன என்பதுதான் சென்னை. தமிழ்நாட்டில் கிலாபத் இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் யாருன்னா மௌலானா சௌகத் அலி. கிலாபத் நாள் எப்போது கடைபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு. கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் வாணியம்பாடி. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை ஏற்று நடத்தியவர்கள் ராஜாஜி மற்றும் பெரியார். முஸ்லீம் லீக் கட்சியின் சென்னை கிளையை நிறுவியவர் யாருன்னா யாகுத் ஹசன். ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக வரிகொடா இயக்கம் நடைபெற்ற இடம் தஞ்சாவூர். வேல்ஸ் இளவரசரின் வருகை புறக்கணிக்கப்பட்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதிமூன்று. சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற இடம் உத்தரப்பிரதேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்து இருபத்தி ரெண்டு காவலர்கள் கொல்லப்பட்டனர். வைக்கம் சத்தியாகிரகத்தில் முக்கிய பங்காற்றியவர் பெரியார். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேற காரணம் என்னென்ன? சேரன் மாதவி குருகுல பிரச்சனை, வகுப்பாரி தொடர்பான பிரச்சனை. சேரன் மாதவி குருகுலம் யாரால் நிறுவப்பட்டது? வி வி சுப்பிரமணியனார். காஞ்சிபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் வேண்டி கோரிக்கை வைத்தவர் பெரியார். சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா பெரியார். சுயராஜ கட்சி யாரால் தொடங்கப்பட்ட? சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு. தமிழ்நாட்டில் சுயராஜ கட்சிக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் யாருன்னா எஸ் சீனிவாசன் மற்றும் எஸ் சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி சுயராஜ்ய கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயேட்சை வேட்பாளராக அமைச்சரவை அமைத்தவர் பி சுப்பராயன். சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது? எஸ் சத்தியமூர்த்தி. சைமன் குழு சென்னைக்கு எப்போது வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு.
நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு என்ன என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. தலைமையேற்றவர் எஸ் என் சோமையாஜலு. கான்பூர் படுகொலையின் போது வஞ்சம் தீர்க்கும் வகையில் கொடூரமாக நடந்து கொண்டவர் யாருன்னா ஜேம்ஸ் நீல். நீல் நீல் சிலை யாருடைய ஆட்சி காலத்தில் நீக்கப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது? ராஜாஜி. எந்த மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பதை இலக்கு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ஜவஹர்லால் நேரு எந்த நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக கொடியை ஏற்றின? ராவி நதிக்கரை. காந்தியின் தண்டியை நோக்கி உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு முதல் ஏப்ரல் ஆறு வரை. தமிழ்நாட்டில் யாருடைய தலைமையில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது? நடைபெற்ற நாள் என்பது ராஜாஜி தலைமையில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் நடக்கும். திருச்சி டு வேதாரண்யம். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் உப்பு சட்டத்தை மீறி எத்தனை தொண்டர்கள் உப்பை அள்ளினர்? பன்னிரண்டு தொண்டர்கள். டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் தலைமையில் சென்னை அருகே எந்த இடத்தில் முகாமை அமைத்தனர்? உதயவனம். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணியான ருக்மணி லட்சுமிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியேற்றியவர் ஆர்யா என்கிற பாஷ்யம். ஓகே எஸ் ஆர் குமாரசாமி என்றழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன் என்கிற கொடிக்காத்த குமரன். திருப்பூரில் கொடிகளை ஏந்தியவாறு ஊர்வலம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பதினொன்று. மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்த இந்திய அரசாங்க சட்டம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜாஜி மதுவிலக்கை பரிசோதனை முறையில் அறிமுகம் செய்த இடம் எது? சேலம். யாருடைய முயற்சியினால் குத்தகைதாரர்களின் நிலை குறித்து விசாரணை குழு அமைக்கப்பட்டது? டி பிரகாசம். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய நுழைவு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு என்ன? யாரால் நடத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வைத்தியநாதர் என் கோபாலசாமி. மதுரை ஹரிஜன சேவக சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதர். பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ராஜாஜி. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் மரணமடைந்தவர் மொய் மொய்போர் தியாகிகளான தாளமுத்து மற்றும் நடராஜன். வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு பம்பாய் மாநாட்டில் நிறைவேற்றப்படும். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் மதுரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு நம்ம பாரதி பாடசாலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.